இந்த நிகழ்ச்சி Thalaiyanai Mandhiram. ஸோ நிறைய பேர் வந்து எங்களுக்கு மாத்திரை வேணும், மெடிசன்ஸ் வேணும், எப்படி doctor காண்டாக்ட் பண்றது, எப்படி doctor கிட்ட பேசுறது, இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் கேட்டிருப்பீங்க. ஸோ உங்க எல்லாருக்குமே வந்து கீழே நம்பர் போயிட்டே இருக்கு, seven two double zero eight seven two double zero six. மறக்காம கால் பண்ணுங்க, உங்களுக்கான டவுட்ஸை கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. நான் கேட்கல, கமெண்ட்ஸ்ல வந்த கொஸ்டின்.
கமெண்ட்ல கேட்டாங்கம்மா. ஆமாம், கமெண்ட்ல கேட்டு தானே நீங்கள் கேட்டீங்க. உங்களுக்கே அந்த டவுட் வரப்போகுது. இது
ஸோ ஒருத்தங்களுக்கு பெருசா இருக்கும், ஒருத்தங்களுக்கு சின்னதா இருக்கும். ஸோ பெருசா இருக்கு நமக்கு, அதனால நம்ம அடுத்தவங்க கிட்ட காமிக்க கூடாது. ஸோ சின்னதா இருக்கு நமக்கு, நம்ம
மச்சாந்து பெருசாக இருக்குமா, இல்லை எந்த பெருசாக இருக்குமா, இல்லை மச்சாந்து சின்னதாக இருக்குமா, எந்த பெருசாக இருக்குமா, இப்படி டவுட்டு நிறைய பேர் ஆண்களுக்கு உண்டு. ஒரு ஆண் ஒரு ஆணிடம் உறுப்பை காட்ட மாட்டாங்க.
ஆமா, எப்படி காமிச்சுப்பாங்க, பெருசா இருக்கும் சின்னதா இருக்கும்.
இப்போ
ஸோ கண்ணு வச்சுட்டாங்களும் கூட பயம்.
யூரின் பாஸ் பண்ண போகிறாங்கன்னா ஒவ்வொருத்தரும் நாலு பக்கமாக பிரிஞ்சு போவான். ஏன்னா ஒரே இடத்துல பாஸ் பண்ண வச்சுக்கா, எந்த சின்னதாகுது, உந்து சின்னதாகுது, எந்த பெருசாகுது, உந்து பெருசாகுது, கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இப்போ நல்லா இருக்கிற உறுப்பை போட்டு கசக்கு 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 நசுக்கி நசுக்கி அதை வந்து என்ன பண்ணுறீங்க, வளர விடாம. நான் ஒரு பெண்ணிட்ட போனேன், ட்ரை பண்ணலான்னு போனேன், ஆனால் என்னால் முடியல, எனக்கு அவமானமாகி வந்துட்டேன், பயமாக இருக்குது, பயமாக இருக்குது, நடுக்கமாக இருக்குது, எனக்கு வந்து அது எண்ணமே அதுக்கப்புறம் போகணும்னு தோணவே மாட்டேங்குது.
சார் அதுக்காக தான் சார் உங்ககிட்ட வராங்களே. Hi to all, I was lovely anchor Anu. So நம்ம நிகழ்ச்சி பற்றி உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த நிகழ்ச்சி உங்களுடைய செக்ஷுவல் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர சீ தீர்வு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான நிகழ்ச்சி Thalaiyanai Mandhiram. நம்ம நிகழ்ச்சியில அருணாச்சலேஸ்வரா ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெடோட doctor மருத்துவர் பழனியா வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ பழனி சார், நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும்.
வணக்கம்.
ஸோ இன்னைக்கு நம்ம எல்லாரோட டவுட்ஸையும் நம்ம கிளியர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண்கள் இருக்காங்கல்ல, ஆண்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு சார். ஸோ அவங்களுக்குள்ளேயே அவங்க சந்தேகப்படுறாங்க. என்ன மாதிரி சந்தேகம்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஆண் உறுப்பு பத்தி தான். ஸோ ஒருத்தங்களுக்கு பெருசா இருக்கும், ஒருத்தங்களுக்கு சின்னதா இருக்கும். ஸோ பெருசா இருக்கு நமக்கு, அதனால நம்ம அடுத்தவங்க கிட்ட காமிக்க கூடாது. ஸோ சின்னதா இருக்கு நமக்கு, நம்மள ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி நிறைய பசங்களுக்கு நிறைய பிரச்சனை, பயம் இருந்துட்டே இருக்கு. ஸோ இதுக்கு வந்து என்ன மாதிரி சொல்யூஷன் சொல்லலாம்? ஸோ இதனால ஏதாவது செக்ஷுவல் டைமிங்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா? ஸோ அது மாதிரி நிறைய பேர் டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. நம்ம கமெண்ட்ஸ்ல இருந்து உள்ள ஒரு கொஸ்டினை நம்ம doctor கிட்ட கேட்டுடலாம். ஸோ இதுக்கு நம்ம சொல்யூஷன் சொல்லிடலாமா?
தாராளமாக சொல்லிடலாம். ஆண் உறுப்பு சம்மந்தப்பட்ட ஒரு அருமையான கேள்வி. எல்லா ஆண்களுக்கும் ஒரே மாதிரியான உறுப்பு இருக்குமா? இது வந்து அணுடைய கேள்வி.
ஆமா சார்,
அது வந்து நேயர்கள் வந்து கமெண்ட்ல கேட்குறாங்க.
கண்டிப்பா.
ஆமாம், அது வந்து பெரும்பாலும் ஒரே மாதிரி.
ஸோ நாலு பெண்கள் சேர்ந்தா அவங்களுக்கு வேற மாதிரி டவுட் வரும், அதே மாதிரி நாலு ஆண்கள் சேர்ந்தா அவங்களுக்கு ஒரு டவுட் வரும்.
ஆமாம், நண்பர்களுக்குள்ள இது உண்மைதான்.
அதுக்கு வேற.
எப்படின்னா நண்பர்களுக்குள்ளே பேசிக்குவாங்க, ஆனால் பேசிக்குவானுங்க.
ஆஹ்
ஆனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒருத்தருடைய உறுப்பை ஒருத்தர் காட்டிக்க மாட்டாங்க.
ஆமா, எப்படி காமிச்சுப்பாங்க, பெருசா இருக்கும் சின்னதா இருக்கும்.
இப்போ
ஸோ கண்ணு வச்சுட்டாங்களும் கூட பயப்படாதீங்க.
ஒருத்தருடைய உறுப்பை ஒரு ஆண் ஒரு ஆணிடம் உறுப்பை காட்ட மாட்டாங்க.
ம்.
பெரும்பாலும் சிறு வயதில் பார்த்தீங்கன்னா தாய் தகப்பன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குழந்தை பிறக்கும் போது குளிக்க வைக்கிறது, அதுக்கு ஒரு குறிப்பிட்ட பருவம் வரும்போது அந்த ப பசங்களுக்கு அந்த ஆண் உறுப்புலாம் வந்து அம்மா அப்பாட்டே காட்டுவாங்க. ஒரு குறிப்பிட்ட பருவத்தை தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா அந்த ஆண் உறுப்பை அம்மா அப்பாட்டே காட்ட மாட்டாங்க.
எப்படி சார் காமிப்பாங்க?
ஏன்னா ஒரு வெக் இல்லை தாய் தகப்பன் தானம்மா, தாய் தகப்பன்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சில ஆண்களுக்கு ஒரு அந்த உறுப்பில் புண்ணானாலோ இல்லை ஏதாவது அடிபட்டாலோ உடனே அம்மாக்கிட்ட அப்பா கிட்டே தான் பிள்ளைங்களுக்கு காட்டும், அம்மா எனக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னு. ஒரு பருவம் அடையும் போதும் பார்த்தீங்கன்னா ஒரு பருவம் அடையும் போது கூட உறுப்பு வந்து ஓரளவுக்கு சின்னதாகுதா பெருசாகுதான்னு தாய் தகப்பன் தெரிஞ்சதுக்காக கூட காட்டுவாங்க. அது இயல்பு. ஆனால் கொஞ்சம் பருவம் ஆச்சு, கொஞ்சம் பெரிய ஆளானவொன்னே ஒரு பதினெட்டு வயசு ப்ளஸ் ஆனவொன்னே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த உறுப்பை மற்றவங்கள்ட்ட காட்டுறதுக்கு கூச்சப்படுவாங்க. இப்போ அது மாதிரி தான் நண்பர்கள் நாலு பேர் ஒன்றா ஒரு இடத்துக்கு போகிறாங்க. ஒரு இடத்துக்கு போய் வந்து யூரின் பாஸ் பண்ண போகிறாங்கன்னா ஒவ்வொருத்தரும் நாலு பக்கமாக பிரிஞ்சு போவான். அதை ஒரே இடத்துலயே வந்து அந்த யூரின் பாஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஒரே இடத்துல பாஸ் பண்ண வச்சுக்கோங்க, எந்த சின்னதாகுது உந்து சின்னதாகுது எந்த பெருசாகுது உந்து பெருசாகுது கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்ட்டு பெரும்பாலும் வந்து இவங்க ஒன்றாவே இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு நிறைய சந்தேகம் இருக்கும். மச்சாந்து பெருசாக இருக்குமா இல்லை எந்த பெருசாக இருக்குமா, இல்லை மச்சாந்து சின்னதாக இருக்குமா எந்த பெருசாக இருக்குமா, இப்படி டவுட்டு நிறைய பேர் ஆண்களுக்கு உண்டு. அதை தான் நீங்கள் கேட்குறீங்க, எல்லா ஆண்களுக்கும் ஒரே மாதிரி ஆண் உறுப்பு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது.
ஆமா. ஓகே.
கண்டிப்பாக இருக்காது.
ஸோ இது ஸ்- ஏதாவது ப்ராப்ளமா இல்லை ஜெனட்டிக்ஸா?
இல்லை, உடம்பு ரீதியாலும் பிரச்சனை உள்ளவங்க இருக்காங்க. நம்ம அடிக்கடி சொல்கிறோமே தப்பு பண்ணுறானுங்கல்ல, அவங்களுக்கும் பிரச்சனை உள்ளவோட இருக்காங்க. ஜெனட்டிக்காக பிரச்சனை உள்ளவங்களும் இருக்காங்க. பிறவியிலே வந்து நான் நிறைய எபிசோடில் சொல்லியிருக்கேன், பிறவியிலே உறுப்பு சின்னதாக இருக்கும். நீங்கள் உடனே வந்து ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா அது தீர்வு கிடைக்கும். நீங்கள் அப்படியே கண்டுக்காம விட்டுட்டீங்கன்னா ப்ராப்ளம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ அணு கேட்குற கேள்வி என்னென்னா, ஒரு நாலு ஆண்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த நாலு ஆண்களுக்கு ஒரே மாதிரி இருக்குமா, மாறி மாறி இருக்குமா, வெவ்வேறு இருக்குமா?
இன்னொரு விஷயம் ப- நான் கேட்கல, கமெண்ட்ஸ்ல வந்த கொஸ்டின்.
கமெண்ட்ல கேட்டாங்கம்மா. ஆமாம், கமெண்ட்ல தான் கேட்குறீங்க. கமெண்ட்ல கேட்டால் தானே நீங்கள் கேட்டீங்க, உங்களுக்கே அதை க அந்த டவுட் வரப்போகுது. இது ஆண்களுக்கு தான் டவுட் வரும்.
இல்ல, நிறைய பேர் க- இதுக்கு ஒரு கமெண்ட்ஸ் பண்றாங்களே, அதுக்காக தான் வச்சு.
இல்லை இல்லை, நிறைய பேர் ஆண்களுக்கு உண்டான டவுட் எல்லாம் நீ தான் உட்காந்து கேட்குற. எப்படி கேட்குறேன்னா அவங்க கேள்வி கேட்குறாங்க, அந்த கேள்வியை நீ என்கிட்ட கேட்குற.
நீ கேட்டுதான் நான் கேக்குறேன், மறுபடியும் சொல்லிடுறோம்.
ஆமாம், நிறைய பேர் வந்து கேட்குறீங்க கேள்வியே கமெண்டில் தான். அதை நாங்கள் அனு அந்த கமெண்டை படித்து என்கிட்ட கேட்குறாங்க, நான் உங்கள்கிட்ட பதில் சொல்கிறேன். நானே படித்து நானே பதில் சொல்கிறேன், நல்லா இருக்கிறதுக்கு அனு நாங்கள் உட்கார வச்சு என்ன கேட்குறாங்கன்னு என்கிட்ட கேளுமா, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கோம். அதால் நாலு ஆண்கள் இருந்தாங்கன்னா நாலு ஆண்களுக்கும் ஒரே மாதிரி உறுப்பு இருக்காது. ஒரு சிலருக்கு சின்னதாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு பெருசாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு பெருசாக இருக்கலாம், ஒரு சிலர் சின்னதாக இருக்கலாம். சில பேர் தவறு செய்யாமல் எந்த தப்பும் பண்ணாதவங்களுக்கு நார்மலாக இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மாஸ்டர்பேஷன் பண்ணாதவங்க எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் அவனோட உறுப்பு திடமாக இருக்கும். ஆனால் மாஸ்டர்பேஷன் பண்ண ஆண்களுக்கு கண்டிப்பாக உறுப்பு சிறியதாக இருக்கும். நிறைய மாத்திரைகள் மருந்து உள்ள அதிகமாக சாப்பிட்டு இந்த சர்க்கரை நோயின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி உள்ளவங்களுக்கு ஆண் உறுப்பு சிறுசாயிடும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு, அவனுக்கு மினிமம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா சாதாரண முறையில் ஆறு இன்ச்சு ஏழு இன்ச்சு இருக்கணும். சாதாரண முறையில் நான் சொல்கிறது நார்மலாகவே எயிட்டீன் ப்ளஸ் நல்ல ஒரு இளமையாக நல்லா துடிப்பாக எந்த கெட்ட பழக்கமும் இல்லை அப்படின்னா மினிமம் ஆறுலேருந்து ஏழு இன்ச்சு வரைக்கும் இருக்கும். அது டெம்ப் ஆகும், டெம்பர் ஆகும், அதாவது கொஞ்சம் விரைப்புத்தன்மை வரும். வரும்போது பார்த்தீங்கன்னா எட்டு ஆகலாம், ஒம்பது ஆகலாம், பத்து கூட ஆகலாம், பதினொன்று கூட ஆகலாம். ஆண்களுடைய வலிமை பொறுத்து தான் ஆண் உறுப்பு. இப்போ அந்த ஆண் உறுப்பு தான் ஒரு மனிதனுக்கு உயிரோட்டமே. அந்த ஆண் உறுப்பு இல்லைன்னா அந்த உலகமே இல்லை. அந்த ஆண் உறுப்பு ஒரு இனப்பெருக்க உறுப்பு. இனப்பெருக்குன்னா ஒரு மனைவிக்கு திருமணமான உடனே அந்த பெண்ணுக்கு விந்து செலுத்தக்கூடிய உறுப்பு தான் அந்த ஆண் உறுப்பு. அப்படிப்பட்ட ஆண் உறுப்பு எல்லாருக்கும் ஒரே மாதிரி இல்லை. மூணு இன்ச்சு உள்ளவங்க இருக்காங்க, ரெண்டு இன்ச்சு உள்ளவங்க இருக்காங்க, ஒரு இன்ச்சு உள்ளவங்க இருக்காங்க. நீங்கள் என்னதான் ஒரு பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா செக்ஸ் பண்ணணும், அந்த பெண்ணை நல்லா வந்து கிளாமராக இருக்கும்போது அதை பார்த்து கட்டிப்பிடி முத்தணும். சில பேருக்கு ஆண்களுக்கு கிளர்ச்சி ஆகும். ஆனால் ஒரு சில ஆண்களுக்கு என்னதான் நீ பண்ணாலும் அது தோண்டு போய் சுருங்கி போய் சின்னதாக தான் இருக்கும். அவங்க தான் அந்த மாஸ்டர்பேஷன் பண்ணவங்க, சுய இன்பம் அதிகமாக அனுபவிச்சவங்க. உறுப்பு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான், உறுப்பு நல்லாகிற உறுப்பை போட்டு கசக்கு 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 நசுக்கி நசுக்கி அதை வந்து என்ன பண்ணுறீங்க, வளர விடாமல் தடுத்துடுறீங்க. ஒரு செடி இருக்குது, உதாரணம் சொன்னேன், செடி இருக்குது, அந்த செடி தண்ணி ஊற்றணும், நல்லா பராமரித்தாதான் அந்த செடி கொஞ்சம் கொஞ்சமாக வளரும், மரமாகும், காய் வைக்கும், பூ வைக்கும். ஆனால் அந்த செடியை நம்ம எப்போ பார்த்தாலும் கிளைய உடச்சிக்கினே இருந்துக்கின்னு அதை தட்டிக்கினே இருந்தால் அது வளருமா? வளராது. அதாவது தயவு செய்து நாலு ஆண்களுக்கும் ஒரே மாதிரியே உறுப்பு இருக்குமானா இருக்காது. சின்னதாக இருக்கலாம், பெருசாக இருக்கலாம். நார்மலாக ஹெல்த் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக நான் சொன்ன பாருங்க ஆறு ஏழு நார்மலாக நான் சொல்கிறது. டெம்பரானா எட்டு பத்து பன்னெண்டு பதினொன்று கூட வரும். ஆனால் மாஸ்டர்பேஷன் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கும். அந்த சின்னதாகிற உறுப்பு வச்சுக்கின்னு உங்களால் செக்ஸ் லைஃபை என்ஜாய் பண்ண முடியாது. ஒரு நான் உதாரணம் சொன்னேன் இல்லையா, அந்த நண்பர்களுக்கெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே. இப்போ ஒரு இடத்துக்கு வந்து எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகிறாங்க, நண்பர்களாகவே போகும்போது இவன் வந்து சொல்லுவான், மச்சான் நான் வந்து ஒரு பெண்ணிட்ட போனேன், நான் ரொம்ப நேரம் செஞ்சேன், திருப்திப்படுத்தினேன் அப்படின்னு இவன் சொல்லுவான். இந்த நாலு பேர் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேர் வந்து நான் போனேன் பொய் சொல்லுவானுங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட வர நண்பர்கள் எல்லாருமே, நான் பேஷண்ட் எல்லாருமே உண்மையை சொல்லுவானுங்க. என்ன உண்மைனா, நான் ஒரு பெண்ணிட்ட போனேன், ட்ரை பண்ணலான்னு போனேன், ஆனால் என்னால் முடியல, எனக்கு அவமானமாகி வந்துட்டேன், பயமாக இருக்குது பயமாக இருக்குது, நடுக்கமாக இருக்குது, எனக்கு வந்து அது எண்ணமே அதுக்கப்புறம் போகணும்னு தோணவே மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்லி வராங்க.
சார் அதுக்காக தானே சார் உங்ககிட்ட வராங்களே.
ஆனால் இவங்க நண்பருக்குள்ளே நாலு பேர் என்ன சொல்லுவாங்க, நான் செஞ்சேன், நீ செஞ்சேன், நான் ரொம்ப நேரம் செஞ்சேன். சத்தியமாக சொல்கிறேன், இந்த நாலு பேரும் சரியாக செஞ்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்குள்ளே ஒரு ஒரு பொய்யான, அதாவது நம்ம செஞ்சோம்னா நம்மளுக்கு வந்து மச்சான் தப்பாக நினைக்க மாட்டான், தப்பாக நினைக்க மாட்டான், பரவாயில்ல இவன் சூப்பராக செஞ்சிருக்கான்னு சொல்லுவாங்க.
யாரோட யார் பெஸ்டா இருக்கு
இவங்கெல்லாம் பொய் சொல்கிறாங்க. ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, ரெண்டு பேர் வந்தாங்க, கிருஷ்ணகிரிலேருந்து ரெண்டு பேர் வந்தாங்க. வந்துட்டு தனித்தனியாக ரெண்டு பேருக்கும் பிரச்சனை தான். இவனை தனியாக உட்கார வச்சேன், அவனை தனியாக உட்கார வச்சேன். சார் என்னப்பா பிரச்சனை அப்படின்னு, இது மாதிரி சார் நாங்கள் வந்து ஒரு பெண்ணுக்கிட்ட போய் பார்க்கலான்னு போனோம். போகும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு சுத்தமாக ஏஞ்சிருக்கவே இல்லை. ஆனால் என் மச்சான்ட்ட வந்து நான் பொய் சொன்னேன், நல்லா செஞ்சேன்னு.
சார் இதை நீங்க ஒத்துக்கிட்டீங்களா? இன்னொரு பொண்ணுகிட்ட போற
நான் ஒத்துக்குவேனா? கேளுங்க, முதல்ல இப்போ தான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். சொன்னேன் அப்படின்னேன். உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னேன். கல்யாணமே ஆகலை அப்படின்னேன். கல்யாணம் ஆகணும் ஏன்பா போனேன் அப்படின்னேன். இல்லை சார் கல்யாணத்துக்கு முன்னே போய் பார்க்கலான்னு போனேன் அப்படி அப்படி அப்படின்னு.
ட்ரைனிங்
தப்பு இல்லையா அப்படின்னா, சார் அது நான் கல்யாணம் பண்ணி போகிற பொண்ணு. எப்படி இது கேளுங்க, கல்யாணம் ஆகிற பொண்ணு அப்படின்னா நீ யார்கிட்ட போன அது முதல்ல பதில் சொல்கிற அப்படின்னு.
அப்புறம் அதுக்கு எதுக்கு அவனை கூட்டிட்டு?
நான் முதல்ல நான் அந்த பொண்ணுகிட்ட போகலான்னு ட்ரை பண்ணேன் சார், அது செட் ஆகலை. அதால் நானும் இவனும் யோசனை பண்ணி வேற ஒருத்தருக்கு போனோம். அங்கே போகும்போது சுத்தமாக எனக்கு ஏஞ்சிருக்கவே இல்லை. இவனை போயிட்டு வந்து நான் போனேன்றான், இவன் போனானா இல்லையா நீ இவனே செக் பண்ணுங்க அப்படின்றாங்க. அது மாதிரி ஒரு நண்பர்களுக்குள்ளே ஒரு இடத்துல போய் தவறு பண்ணுறீங்க அப்படின்னா அது நீ செஞ்ச நான் செஞ்ச சொல்ல காரணம்னா நீங்கள் முழுமையான வலிமையான ஆண்களே இல்லை. எனக்கு தெரிஞ்சு நான் நாடி பார்க்குறேன், ஒரு ஆண்களுக்கு அவன் வந்து முழுமையான ஆன்ம சக்தி இல்லாமல் தான் இருக்கிறான். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணிட்ட போகிறது தப்பு. அப்படி மீறி போனீங்கனாலும் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பாலின நோய் வரும், ஹெச்ஐவி வரும். இல்லை ட்ரையல் பண்ணி பார்க்க வேணாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆனால் வந்த ரெண்டு பேஷண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் போனேன் சார், போய் சொல்லிட்டேன் அவங்ககிட்ட, நீங்கள் அவனை செக் பண்ணி பாருங்க. அவனை செக் பண்ணி பார்த்தாலும் பீஸ் போன பல்ப் மாதிரி இருக்கிறான், இவனை செக் பண்ணி பார்த்தாலும் பீஸ் போன பல்ப் மாதிரி இருக்கிறான். இவங்கெல்லாம் வந்து இந்த பொய்யான தகவல் வந்து நண்பருக்குள்ளே ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக ஆன்ம சக்தி இருக்குது அப்படின்னா அவன் ஆரோக்கியமாக இருக்கிறான் அப்படி அப்படின்னா அவனுக்கு கைப்பழக்கம் இருக்கக்கூடாது. அவன் கைப்பழக்கம் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அவனுடைய ஆண் உரிமை ஆண் உறுப்பு வலிமையாக நிற்கும். ஆண் உறுப்பு ரொம்ப சுருங்கி போச்சு அப்படின்னாவே அது ப்ராப்ளம் தான். அது எழுச்சி பெறலைன்னா அது ப்ராப்ளம் தான். நீ கல்யாணம் பண்ணால் கண்டிப்பாக உங்கள் மனைவி சந்தோஷமாக வச்சுக்க முடியாது. ஒரு ம ஒரு பெண்ணிட்ட போய் அந்த பெண்ணு முழுமையாக அடைஞ்சாதான் அவங்க உன்னை அதிகமாக விரும்புவாங்க. நீ அரைக்குறையாக விட்டுட்டு வச்சுக்கோ, அது அடுத்த வாட்டி உன்னை உள்ள கிட்ட கிட்ட சேர்க்கவே மாட்டாங்க. அது மனையாக இருந்தால் கூட சரி, நீ நல்லா திருப்தியாக பண்ணிட்டுனா மறுபடியும் கூப்பிட்டா வரும். நீ அது திருப்தி அடையாத ஏஞ்சி போயிட்டு வச்சுக்க, நீ செய்யறது ஒன்று நீ செய்யாமது ஒன்று, எனக்கு கூப்பிடாத அப்படின்னோம். அது மாதிரிலாம் நாட்டில் நிறையா இருக்குது. அதால் ஆண்களே நீங்கள் உங்களுடைய உறுப்பை வலிமையாக வச்சுக்கணும் அப்படின்னா நான் ஏற்கனவே நிறைய சொல்லிட்டோம் நிறைய சொல்லிட்டோம் நிறைய சொல்லிட்டோம், மாஸ்டர்பேஷன் பண்ணாதீங்க அப்படின்ட்டு. அதே மாதிரியே வந்து வெளிப்படைத்தன்மை இருக்கணும். உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை அப்படின்னா நீங்கள் நண்பர்கிட்ட ஷேர் பண்ணீங்க, ஷேர் பண்ணி கூட டாக்டர்கிட்ட போய் பாருவா, doctor ட்ரீட்மெண்ட் எடுத்துமா சொல்லலாம். நீ சொல்லாமல் சொல்லாமல் மனசில் வச்சுக்கின்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அந்த பொண்ணு வாழ்க்கையை வீணாக்கிடுறீங்க. அதாவது தயவு செய்து ஒரே மாதிரியே எல்லாருக்கும் ஆண் உறுப்பு இருக்காது. உடல் பொறுத்து, ஹைட்டை பொறுத்து, வெயிட்டை பொறுத்து, ரொம்ப குண்டு தொப்பை, ரொம்ப லீனாக இருப்பாங்க, ரொம்ப ஹைட்டாக இருப்பாங்க. பலவிதமான ஆண்களுக்கு பலவிதமான உறுப்புகள் இருக்கும். அது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ரெண்டே ரெண்டு இன்ச்சு தான் இருக்கும் உறுப்பு, ஆனால் அது ஆறு இன்ச்சு ஏழு இன்ச்சு எட்டு இன்ச்சு வரும். ரொம்ப சின்னதாக இருக்கும், சுருங்கி போயிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் அப்படின்னா அது எட்டு ஏழு ஒம்பது கூட வரும். ஆனால் அவனுடைய உடம்பு வலிமையாக இருக்கும், அவன் ஆரோக்கியமாக இருப்பான். அது மாதிரி உள்ளவங்களுக்கு. ஆனால் ரெண்டு உறுப்பு சின்னதாக, ரெண்டு இன்ச்சு இருக்கிற உறுப்பு மறுபடியும் ரெண்டு இன்ச்சு நாலு இன்ச்சு தான் வரும். பெண் உறுப்புகளே போகாது, அது இனப்பெருக்கமே நடக்காது, குழந்தையே பிறக்காது. அது மாதிரி உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் தான் அது பெரும்பாலும் நாங்கள் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். நான் Arunachaleswara herbal care private limited நமக்கு ஹாஸ்பிட்டலு இந்தியா ஃபுல்லாக இருக்குது, வேர்ல்டு ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆண் உறுப்பு பெருசாகிறதுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கிற உறுப்பை கண்டிப்பாக வலிமையாக்கி பெருசாக்கி நீண்ட நேரம் தாம்பத்தில் ஈடுபடுறதுக்கு நான் கேப்சூல் வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன். ஒரே ஒரு மாத்திரை போட்டால் போதும், நீ ஃபுல்லாக உனக்கு முதல் இரவு தான். நீ ஒரு முறை இல்லை ரெண்டு முறை பண்ணலாம். ஒரு பெண்ணிட்ட போய் செக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா, உங்கள் மனைவிட்ட சொல்கிறேன், செக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த பெண் மறுபடியும் ஏக்கம் எடுத்துக்கும், பரவாயில்ல நல்லா பண்ணுறாருன்னு அப்படின்னு. ஆனால் நீங்கள் நிறைய ஆண்கள் அப்படி இல்லை.
வச்ச உடனே லீக் ஆகிடுது, தண்ணி மாதிரி நீத்து போகுது, உறுப்பு சுருங்கி போகுது, விரைப்புத்தன்மை ரொம்ப கம்மியாக இருக்குது, வீரியமே இல்லாமல் இருக்கீங்க. அது மாதிரி உள்ள ஆம்பளைலாம் ஒரு பெண்ணுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. உங்கள் மனைவிட்ட நீங்கள் படுத்து பாருங்கள், அவங்க இன்னும் கொஞ்சம் நேரம் செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் ஏஞ்சி போயிடுவீங்க. அப்போ அவங்க மனசு எவ்வளோ வலிக்கும்னு உங்களுக்கு தெரியாது. அதால் அது மாதிரி விந்து சீக்கிரம் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு நாங்கள் கேப்சூல் வச்சுக்கிறேன். ஒரே ஒரு கேப்சூல் போட்டால் போதும், நீங்கள் ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்லா என்ஜாய் பண்ணலாம். அது தொடர்ச்சியாக நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண பர்மனெண்ட்டாக சரியாயிடும். செக்ஸில் குறை வராது. உறுப்பு சின்னதாகத்து பெருசாக்கலாம். நாங்கள் ஆயில் வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து நீங்கள் அருணாச்சலேஸ்வரர் ஹெர்பல் கேர் நாங்கள் நேச்சுரல் மருந்து மூலிமா சரி பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த கா கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வெளிநாடாக இருந்தாலும் சரி, இல்லை இந்தியாவாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டிலையுமே நம்மகிட்ட மருந்து இருக்குது. நீங்கள் ஆலோசனை பண்ணலாம். கை நாடி பார்த்து தான் சிகிச்சை கொடுக்குறேன், ஆரோக்கியமான சிகிச்சை கொடுக்குறேன். நீங்கள் நீண்ட வந்து செக்ஸ் லைஃப்பில் நல்லா என்ஜாய் பண்ணலாம். அது மாதிரி நான் என்னுடைய சிகிச்சை இருக்கும்.
கண்டிப்பா thank you doctor. So எல்லா ஆண்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து உங்களுக்குள்ளேயே வந்து இந்த மாதிரி சந்தேகப்பட்டுக்க வேணாம். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம doctor கே கண்டிப்பா வந்து கன்சிடர் பண்ணுங்க. ஸோ நான் வெளியூர்ல இருக்கேன், வெளிநாட்டுல இருக்கேன் அப்படிங்கிற கவலையே வேண்டாம். ஸோ நம்ம அருணாச்சலேஸ்வரா ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெடோட பிரான்ச் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா முழுவதும் இருக்கு. ஸோ நீங்க வெளிநாட்டுல இருந்தா கூட நீங்க அதுக்கும் கவலைப்பட வேணாம். நம்மளோட கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணா மட்டும் போதும். உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் கேட்டு அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு கொரியர் மூலியமா உங்க வீட்டுக்கே அனுப்பி வைப்போம். ஸோ மீண்டும் வந்து இதே மாதிரி நிறைய டவுட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கேளுங்க. ஸோ நான் கேள்வி கேட்கறதுக்கு நான் ரெடியா இருக்கேன், ஆன்சர் பண்றதுக்கு doctor ரெடியா இருக்காங்க. மீண்டும் இன்னொரு ஷோல இதை விட சூப்பரான டாபிக்கோட உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். Thank you so much. Tata, bye bye.